ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான சுவையில் ஒரு முட்டை ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக இப்போ நான் வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் எதுவோ அது கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து அவிச்சு எடுத்துக்கிற அஞ்சு முட்டையை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதை ஒரு வாட்டி நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். தீயை வந்து ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ரெடி, எடுத்து மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆரம்பத்தில் சேர்த்தது பத்தாது. எண்ணெய் சூடாய் வரும்போது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கணும். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு சேர்த்து இப்போ எல்லாமே ஒரு வாட்டி நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் இங்கே வந்து மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். இப்போது இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு தான் வதங்கணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசம் ஆயிடும். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாமே கரெக்டாக வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் மசாலா பவுடர் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்ல இருந்து கொஞ்சம் கம்மியாக முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா கரம் மசாலாவுக்கு பதிலாக நான் இங்கே வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கரம் மசாலாவை விடையும் இந்த சிக்கன் மசாலா வந்து முட்டை ரோஸ்ட்டுக்கு ஒரு தனி ஃப்ளேவரே கொடுக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நறுக்கி எடுத்துக்கிட்ட ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி பழம் இப்போ வந்து நல்லா மசிய வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ தக்காளி பழம் நல்லா வெந்து வந்ததும் இது கூட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது நல்ல ஒரு கொதி வரும்போது நம்ம அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்ல அந்த முட்டை இப்போ இதில் சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ரொம்ப குறைவான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விடுங்க. அந்த கிரேவியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் இப்போ நல்லா பிரிஞ்சு வரும்போது இது கூடவே நறுக்கி எடுத்துக்கிட்ட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுட சுட சூப்பரான முட்டை ரோஸ்ட் வந்து ரெடி. இது வந்து சப்பாத்தி, ஆப்பம், குறிப்பாக வந்து பரோட்டாவோட கூட சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நான் சொன்ன இந்த அளவுக்கு மசாலா எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும் காரம், குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் காரசாரமாக வேணும்னா பெப்பர், மிளகாய் தூளோட அளவெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். எல்லாரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தமிழ் மெஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.